அவரை எப்படி சரி பண்ணணும் என எங்களுக்கு நன்றாக தெரியும் என கூறி ஒரு விஷயத்தை பற்றி சொல்லியிருக்கிறார். அதை கேட்ட அருகில் இருந்தவர்களும் சிரித்திருக்கிறார்கள். இந்த விஷயம் திருமா காதிற்கு கிடைத்திருக்கிறதா? மிகவும் ஆவேசமான திருமா கூட்டணியில் இருப்பதால் நம்மை எவ்வாறு எடை போடுகிறார்கள் என மிகவும் வேதனைப்பட்டிருக்கிறார். பாஜகவினர் கூட்டணியில் இருக்கும் நமது சமூக எம்பிக்களை மரியாதையாக நடத்துகிறார்கள். இவர்கள் செயலை பார்த்தீர்களா என வேதனையடைந்திருக்கிறார். மேலும் நம்மை பாஜக எதிரி என கூறி அமைச்சரவையுடன் பிரதமரை சந்திக்கிறார்கள். இனி நாமும் நம் வழியை பார்ப்போம் என கூறித்தான் மோடியின் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் முடிவை எடுத்திருக்கிறாராம் திருமாவளவன்.
பிரதமர் நம்முடைய ராஜேந்திர சோழனுடைய திருவாதிரை திருவிழாவில் பங்கேற்க பிரதமர் வருகிறார். அவரை வரவேற்க வேண்டியது தமிழர்களின் மரபு.